ஈஸ்வரப்பட்ட இந்த உபதேசத்தில் இன்றைய மக்களுடைய மனநிலை உலக ஓட்டத்தில் எப்படி இருக்கிறது என்றும், இந்த பூமியிலே அவதரித்த எத்தனையோ மகான்கள், அதில் குறிப்பாக இறுதியாக ஆதிசங்கரர் அவர்கள் மனிதன் விண் செல்லக்கூடிய நிலைகளை இந்த உலகம் முழுமைக்கும் இவ்வாறு வெளிப்படுத்தி சென்றார் என்றும், அதற்கு பின் அந்த பாதை விண் செல்லக்கூடிய நிலையே தடைப்பட்டது என்பதையும் இதில் சூசகமாக சொல்லி அதற்குண்டான காரண காரியங்களை எடுத்து காட்டி, ஆனால் அந்த பாதை அடைபட்டிருந்தாலும் இப்பொழுது உங்களுக்காக நான் இதை மெய்ஞானத்தினுடைய தத்துவத்தை தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகின்றேன் என்பதை அவர் இன்று அதை சொல்லக்கூடிய காரணத்தையும் இங்கே தெளிவுபடுத்துகின்றார். உதாரணமாக, காலங்காலமாக மனிதர்கள் இந்த பூமியில் வாழ்ந்த நிலையில், அதாவது ஆதியிலே மனித ஆன்மாக்கள் ஒரு மாமரத்திலே எல்லா கிளைகளும் அதில் பூ பூத்து காய் காய்த்து கனியாகும் நிலையில் ஒன்று போல இருக்கின்றது மாமரத்திலே. அதுவே அதற்கு பின் வந்த காலங்களில் வாழை மரத்திலே பார்த்தோம் என்றால், அதிலே ஒரு மரத்திலே ஒரு மரம் ஈனும் குலையில் பல பழங்கள் உள்ள நிலை போன்று வழிவந்து, அதாவது அரசனை போன்ற ஆதிக்கம் செய்யக்கூடிய நிலையாக வந்தது. அதுவும் மாறி இப்பொழுது ஒரு பலா மரம், அந்த பலா மரத்திலே காய்க்கக்கூடிய காய்கள், அதில் ஒவ்வொரு பழத்திற்குள்ளும் பல சுளைகள் உள்ளடங்கி இருப்பது போன்று ஜாதி பிணைப்பாக ஆரம்ப நிலை மனிதர்கள் வாழ்ந்த நிலையும் அரசர்கால மாற்றங்களையும் இன்று இருக்கக்கூடிய தனித்தனி பிரிவாக, அதாவது ஒன்றாக இருந்தது பிரிந்த நிலையும், பிரிந்த நிலை மேலும் சிதறி போய் இருக்கக்கூடிய நிலையும் இங்கே சுட்டி காட்டுகின்றார்கள். அது அப்படி இருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் மெய்ஞான விழிப்பு என்றால் ஈஸ்வரப்பற்ற அடிக்கடி நாம் இந்த விழிப்பு நிலை பெற வேண்டும். எந்த விழிப்பு என்றால் மெய்ஞான விழிப்பு. நமக்குள் இருக்கக்கூடிய உயிரையும், இந்த உயிர் தான் இந்த உடலை உருவாக்கியதனுடைய உண்மையையும், இந்த உயிரை வைத்தே நாம் இந்த உடலில் இருந்து மெய் ஒளியை, மெய் ஞானத்தை பெற வேண்டியது அவசியம். ஆக அதற்காகத்தான் இந்த மெய்ஞான விழிப்பு என்று அவர் காட்டிக் கொண்டு வருகின்றார். அதைத்தான் இங்கே சுட்டிக்காட்டி அந்த மெய்ஞான விழிப்பு என்ற பேருண்மைகளை இன்றைய காலகட்டத்தில் சொல்லிக் கொண்டு வந்தாலும், ஏற்கக்கூடிய நிலை மிகவும் அரிதாகத்தான் உள்ளது. ஒரு ராட்டினத்தை நாம் சுற்றிவிட்டோம் என்றாலும் அதை உடனே நிறுத்தினாலும் உடனடியாக அது நிற்காது. முன்னும் பின்னும் அது அசைந்து பின் அதற்கு பின்தான் ஒரு நிலையாக வரும். அதுபோல இந்த மனிதனுடைய ஓட்டங்கள் சுழன்று கொண்டு எத்தனையோ மாற்றத்தினுடைய தொடரை அது போக்கிலே போய்கொண்டிருக்கும் நிலையை சிறுக சிறுக வழிப்படுத்தித்தான் இந்த உண்மையின் உணர்வுகளையும் காட்ட முடியும். மனித ஆன்மாக்களை ஞான மார்க்கத்திற்கு வழிப்படுத்தும் யோக மார்க்கங்களும் பக்தி மார்க்கங்களும் ஆதிசங்கருடைய காலத்திற்கு பின் அது அது அதனது நிச்சயிலேயே விட்டுவிட்டார்கள் என்று அதையும் சுட்டிக்காட்டுகின்ற காரணம், பல மகான்கள் இந்த உலகிற்கு நல்வழி புகட்ட பல வழிகளை செயல்படுத்தி வந்தாலும் ஈர்த்து எடுக்கும் பக்குவ குணமுள்ள அந்த மனித ஆன்மாக்களை செயலாக்குவது என்பது கடினப்பட்டு விட்டது. அதனால் ஏற்கனவே ஈஸ்வரப்பட்ட நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள், நாம் நல்ல குரு கிடைப்பது அரிது என்று நினைத்துக் கொண்டிருப்போம். ஆனால் அவர் சொல்வது நல்ல சிஷ்யன் கிடைப்பது மிகவும் அரிதப்பா என்றுதான் சொல்லுகின்றார். ஆக அத்தகைய நிலையத்தான் இங்கே சுட்டிக்காட்டி, ஆகையினால் இது போன்ற சரியான வழித்தொடர் அந்த ஆன்மாக்கள் கிடைப்பது அரிதாக அமைந்ததால் மகான்கள் தான் உணர்ந்த வழிகளை அனுபவ கதைகளாக அது உருவாக்கி கடைசியில் ஆண்டவன் என்றால் யார் என்ற இந்த ஒரு ஞானத்தை புகட்டிவிட்டு அந்த நிலை பெற மனித ஆன்மாக்கள் எந்த நிலை பெற வேண்டும் என்பதை உணர்த்தாமலே சென்று விட்டார்கள். என்றால் காலங்காலமாக மெய்வெளி செல்லும் பாதைகள் சமீப காலம் ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன் எவ்வாறு இது திசை திரும்பியது, மாறிவிட்டது என்பதைத்தான் இங்கே உணர்த்தி, என்றால் இன்று நாம் ஆண்டவன் யார் என்றால் இன்னும் தேடிக்கொண்டுதான் இருக்கின்றோம். நாம் எங்கே செல்ல வேண்டும் என்றால் அதையும் தேடிக்கொண்டிருக்கின்றோம். இந்த உடலுக்கு பின் எங்கேதான் போகின்றோம் என்றால் எல்லாம் தேடிக்கொண்டுதான் இருக்கின்றோம். கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை என்பது போன்று எந்த நிலையில் இருக்கின்றார்கள், ஆக நாம் எந்த நிலை பெற வேண்டும் என்பதை அறுதியிட்டு இன்று விஞ்ஞான உலகில் வாழக்கூடிய நாம் எத்தனையோ உண்மைகளை அறியக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் மனிதனுக்கு பின் அடுத்த நிலை என்பது இன்னும் சாதாரண நிலைகளில் யாரும் அது உணர முடியாத நிலைகளாகத்தான் இருக்கிறது. இதைத்தான் அங்கே சுட்டிக்காட்டி மனித ஆன்மாக்கள் தெய்வ நிலை பெற எந்த நிலை பெற வேண்டும் என்பதை உணர்த்தாமலே சென்றுவிட்டேன் என்றால் இது மறைக்கப்பட்ட உண்மை என்று இதில் சொல்லுகின்ற காரணம், அதை ஏற்கக்கூடிய வழித்தொடர் சரியான சிஷியர்கள் அது கிடைக்காதனால் எல்லாம் அரசர்களான வழிகளில் மாற்று வழிகளுக்கு சென்றதால் ஞானிகள் காட்டிய வழியில் ஈர்த்து கொண்டு வருவதே மிகவும் சிரமமாகிவிட்டது. ஆனால் இவ்வளவு காலங்களுக்கு பிறகு இப்பொழுது ஈஸ்வரப்பட்ட அவர் தான் ஏன் இதை உணர்த்துகிறேன் என்றால், இது என்னுடைய ஒருவனுடைய தனி ஒருவனுடைய செயல் அல்ல. இந்த பூமியில் அவதரித்து ஆண்டவனின் நிலையாக தெய்வ நிலையாக உயர்ந்த எத்தனை ரிஷிகள் சப்த ரிஷிகளாக அவர்கள் ஆவலோடு இருக்கின்றார்கள். ஏனென்றால் படைக்கப்பட்ட இந்த பூமி அதில் வளர்ச்சி பெற்ற மனித ஆன்மாக்களை மெய்ஞானத்தின் வழித்தொடரில் அழைத்துச் செல்வதே அவருடைய நோக்கங்கள். இந்த விவசாயம் செய்பவன் தனக்கு வேண்டிய உணவை இந்த நிலத்தை உழுது பயிரிட்டு அவன் வாழ்வதற்கு ஜீவிதத்திற்கு எப்படி விவசாயம் செய்கின்றன, இது போன்றுதான் மகரிஷிகள் ஞானிகள் படைப்பினுடைய படைப்பு தொடர்ந்து அந்த வளர்ச்சியின் பாதையை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்குத்தான் இந்த மனிதனுடைய மகசூலாக ஞானத்தின் வழித்தொடராக அவர்கள் உருவாக்குகின்றார்கள். ஆக அத்தகைய நிலைகள் இத்தனை ரிஷிகளும் ஞானிகளும் தவம் இருந்து கொண்டிருக்கும் நிலையை அது பூர்த்தி செய்யும் நிலையாகத்தான் இங்கே இதை இப்பொழுது நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஆனால் எந்த சக்தி இங்கே பரப்பப்படுகின்றதோ அதை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கின்றார்களோ அந்த சிறுக சிறுக வளர்ச்சி பெற்று ஒன்றிலிருந்து பல, பலவிலிருந்து பலவாறு பல்கி பெருகக்கூடிய நிலைக்குத்தான் எம்முடைய செயல் இப்பொழுது நடந்து வருகின்றது. சிறுதுளி பெருவெள்ளம் போன்று எல்லோருக்கும் கிடைக்க செய்யக்கூடிய நிலையைத்தான் சிறுக சிறுக இப்பொழுது செய்து கொண்டே வருகின்றோம். ஆகவே ஒவ்வொரு ஆன்மாவும் தன்னுள் உள்ள ஜீவ துடிப்பு, அந்த ஜீவ துடிப்பு தான் ஆண்டவன் என்பதை உணர்ந்திடல் வேண்டும். அந்த ஜீவனுக்கு ஜீவன் தந்த காற்றையும் ஒளியையும் நீரையும் ஜீவ ஆண்டவன்களாக ஜோதி கொண்டே நாம் ஜோதியாக வணங்கியே மகரிஷி ஞானிகள் காட்டிய வழித்தொடரை பெற்று அவர்கள் சென்ற பாதையில் சீரான நிலைகள் கொண்டு மெய்வழி பெற்று மெய்ஞானம் பெற்று ஒவ்வொருவரும் அழியா ஜோதி நிலை பெற வேண்டும். ஆக ஞானிகள் மகரிஷிகளுடைய இயக்கமாக அவருடைய வழித்தொடரை நாம் பெற வேண்டும். ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அந்த மகரிஷிகளின் அல்வட்டத்தில் இணைந்து வாழ வேண்டும். அவர்களை தொடர்பு பெற்று அந்த மெய்ஞான விழிப்பு என்று சொல்லக்கூடிய நிலையை ஒவ்வொரு ஆன்மாவும் எய்திடல் வேண்டும். ஒவ்வொருவரும் அந்த ஆன்ம விழிப்பு பெற வேண்டும். ஆன்ம ஜோதி என்ற நிலையை அடைய வேண்டும். இந்த உலக மாற்றத்திலிருந்து அனைவரும் மெய்ஞானிகளாக உலகையே காக்கக்கூடிய, அனைவரையும் காக்கக்கூடிய சக்தி பெற்றவர்களாக வர வேண்டும். ஆக அந்த நிலை பெறுவதற்குத்தான் இப்பொழுது அந்த மறைக்கப்பட்ட நிலைகளை தெளிவாக உங்களுக்கு சொல்லிக் கொண்டு வருகின்றேன் என்று காரண காரியத்தை இதில் ஈஸ்வரப்பட்ட நமக்கு சொல்லி விளக்குகின்றார்கள்.